அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகாவாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சபை போற்றி. ஓம் தவராஜ சிங்கமே போற்றி. அகத்திய சிவபெருமானே, இன்று நான் கண்ட தவத்தில் எனக்கு தெரிந்த காட்சிகளுக்கு தாங்கள் விளக்கம் என்று கூறுகின்றேன். தவம் ஆரம்பித்தவுடன் சிறிது நேரம் கழித்து அகத்திய சிவபெருமான் வரிசையாக அனைவருக்கும் குங்குமம் இட்டது. இரண்டாவது, முருகப்பெருமான் பாலகன் உருவத்தில் சிறிய வேல் கொண்டு சிரித்து கொண்டே தவமிருந்தவர்கள் மத்தியில் நடந்து வந்தது. மூன்றாவது, சிவமகாவாலை சித்தரும் அகத்தியர் நூல் தாங்குபவரும் சிவ இந்த பிரபஞ்ச கூரையின் கூரையில் பிரம்மாண்டமான உயரத்தில் இருந்தது. பிரபஞ்ச கூரையில் இருந்து விமானம் புறப்பட்டு சென்றது. கடைசியாக அப்பொழுது நான் கேட்டதற்கு புடமாக பதில் சொன்னால் போதும்.
ம் என்னது?
அப்பொழுது தனியாக
ம் தனியாக
கேள்வி சொன்னல, அப்போ சொன்னோம்ல உங்கள்கிட்ட. ஓ சரி சரி.
அதை விட்டுருங்க, அது அதுக்குள்ளே போக வேண்டாம். இந்த விஷயங்கள் மட்டும் கேளுங்க.
இறைமங்கள சபையில் நற்சீடனாக தம்பதியர் சமேதராக வலம் வருகின்ற அந்நிலை உயர்நிலை கொண்ட சபைதனில் சித்தனோடு அருளாற்றல் கொண்ட இறை சபையோடு வலம் வந்த அக்காலங்களிலிருந்து தொடர்நிலையாய் கொண்ட பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய சீடனாக வலம் வந்து தவம் கண்டு சஷ்டி பெருவிழாவினுடைய அருள் தவ காட்சிதனை வினவும் சீடனே அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக கண்ட காட்சி தவநிலை துவங்கிய அத்தகைய காலகட்ட நிலைதனில் அகத்தியன் யாவருக்கும் வந்து ஆசி நிலைகள் வழங்கியது. திருமுருகப்பெருமான் பாலகன் வடிவில் வேல்கொண்டு தவம் இருக்கும் சீடர்களின் நடுவே அங்குமிங்குமாக விளையாடி திரிந்தது.
ஓம் அகதி
இந்நிலைகளெல்லாம் இந்நிலைகளெல்லாம் சிவசபையிலே சிவசபையை ஏற்று உயர் சீடனாக வலம் வருகின்ற சீடர்களுக்கு தெரிகின்ற அற்புதமான சூட்சம காட்சிகளை இயல்பு நிலையில் தவக்காட்சியாக காண்கின்ற நிலைக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
திருமுருகப்பெருமான் அங்குமெங்குமாக அலைந்து சென்று அனைவருக்கும் ஆசி வழங்கிய அற்புதமான நிலை அது. சிவமகா வாலை சித்தனும் இறைநூல் தாங்கிய சீடன் அகத்தியனாக இருவரும் ஒன்றாக விஸ்வரூப தோற்றம் கொண்டு அமர்ந்த நிலை அது. எத்தகைய காலகட்டத்தில் வேல் பகிர்வு விழாவிற்கென இத்தகைய மாலை அணிவிக்கின்ற விரத நிலையை துவங்குங்கள் என்று சிவசூட்சம நூலின் மூலமாக சித்தன் கட்டளை இடுகின்றானோ, அகத்தியன் ஆசி நிலையில் கட்டளை இடுகின்றானோ, அக்கட்டளையை நிறைவேற்றுகின்ற அற்புதமான சீடர்களின் நடுவே, பிரபஞ்சத்தின் நடுவே அக்கட்டளையை ஏற்காத சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கவில்லை. அக்கட்டளையை உள்ளூர உயர்நிலையாக ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்ற சீடர்களின் ஆங்காங்கு இருக்கக்கூடிய இல்லங்களுக்கு சென்ற சகடைதனை கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொரு சீடனின் இல்லத்திலும் சிவமகா வாலை சித்தனும் அகத்தியனும் சென்று அமர்கின்ற அற்புதமான நிலை. அங்கு அவர்கள் அணிகின்ற சூட்சம மாலைகளை இயல்பாக அவர்களுக்கு சூடுகின்ற அற்புதமான காட்சிதனை அங்கு சென்று இயல்பு நிலையில் ஆற்றுவதற்குரிய பணியை துவங்குகின்ற சகடைதனில் ஏறிச் சென்றதை கண்டாய் நீர் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அற்புதமான காட்சிகளை கண்டு ஏற்றமுடன் சிவசபையை நாடி வந்து தொடர்ச்சியாக சிவசபையை தொடர்பிற்குள் சிவசபைக்குள் இருக்கையில் இகலோக நிலைகளுக்கு இருக்கக்கூடிய அந்நிலைகளெல்லாம் உயர் நிலையாக உயர் நிலையாக கொண்ட சபைதனிலிருந்து அற்புதமான ஆசிகள் பெற்று வளம் வர அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.